So much of clericalism, அதாவது அதிகார மையங்களே மையங்களில் இருக்கிறவர்களில் அவர்களால் ஆட்டி படைக்கப்பட்டவர்களாக சாதாரண பொதுமக்கள் இருப்பதை அவர் உணர்ந்து இந்த அதிகாரமானது பரவலாக்கம் செய்யப்பட வேண்டும். பொது நிலையர் இல்லாமல் திருநிலையினர் இல்லை. எனவே திருநிலை திருநிலையினருடைய பங்கேற்பு எல்லா பரிமாணங்களையும் இருக்க வேண்டும். எல்லோரையும் கரம் பிடித்து செல்லுகின்ற திருச்சபையாக இது இருக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இந்த சினடாலிட்டியை கூட்டுரிமைத்த திருவிழாவை தொடங்கி வைக்கிறார். இப்ப கேள்வி என்னன்னா, இவர் எடுத்த இத்தனை முயற்சிகளும் அவர் நினைத்தவாறு நடந்ததா என்பதுதான் கேள்வி. நிதர்சனமான உண்மை என்றால் ஒரு மாற்றத்தை வத்திக்கானில் கொண்டு வர வேண்டும் என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. ஏன் காரணம், இதற்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பக்கம் என்னன்னா, பழமைவாதிகள், பாரம்பரியவாதிகள், ட்ரெடிஷன் என்று சொல்லக்கூடிய ட்ரெடிஷனை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் இன்றும் அவர்கள் மிகவும் மிகவும் உறுதியானவர்களாக, வலுவானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் உலகளாவி இருக்கிறார்கள். அதுவும் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் மிகவும் பிற்போக்கு சிந்தனை என்று சொல்லப்படுகிற அந்த சிந்தனையை முற்போக்கு சிந்தனையாக நினைத்துக் கொண்டு இந்த திருச்சபையை அவர்கள்தான் காப்பாற்றி வழிநடத்துவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் லத்தீனில் தான் திருப்பலி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும், இன்னும் ஆலய பீடத்தை நோக்கி தான் திருப்பலி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஆயர்களாக, பாப்பாண்டவராக இருந்தாலும் சரி, கர்தினால்கள், ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் எல்லாம் திருப்பலி மட்டும்தான் நிறைவேற்ற வேண்டும், கோவில் சார்ந்த திருவருட்சாதனங்கள், விவிலியம், நற்செய்தி பணி மட்டும்தான் செய்ய வேண்டும், வேறு எதுவும் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, வேறு எதிலும் தலையிடக்கூடாது என்று நினைக்கிறவர்கள் எண்ணிக்கை மிக ஏராளம். அவர்களுக்கெல்லாம் இது ஒரு கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. நல்ல வேளைக்கு ஒரு சீக்கிரம் போய் சேர்ந்துட்டாரு என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார். நான் நிறைய படிக்க படித்திருக்கிறேன். இவர் ஒரு ஒரு ஆன்டி கிரைஸ்ட் என்று சொல்லுகிறவரும் இருக்கிறார்கள். திருச்சபை வேற கோணத்தில் இவர் கொண்டு போயிட்டாரு. ஆனால் அவர் செய்த பணிகளை கடுமையாக விமர் விமர்சிக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியாகத்தான் போயிட்டார் என்று. இது ஒரு பக்கம். கர்தினால்கள், ஆயர்கள், குருக்களுக்கு என்ன என்ன இருக்கும் என்றால் அடுத்தவர் அடுத்து யார் வருவார் என்ற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். இப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய பார்வையும் இந்த நிகழ்வை பற்றி பரவலானதாக இருக்கும். பலரும் பலர் மாதிரி பேசுவாங்க. இப்ப நம்மளுடைய பார்வை எப்படி இருக்கணும்னா, இனி ஊடகங்களில் யார் யார் என்ன பேசுகிறார்கள் என்பதை பற்றி, அவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள், அவர்கள் சித்தாந்தம் என்பது என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதுதான் நம்ம செய்ய முடியும். ஏன்னா எல்லாரும் பேசுவதையும் கேட்டு எல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டு இருப்பதில் அர்த்தம் இல்லை. நாம் சிந்திக்கிறவர்கள், இயேசு யார், இயேசுனுடைய சித்தாந்தம் என்ன, அவரது பணி என்ன, அந்த பணியை பிரான்சிஸ் எப்படி செய்திருக்கிறார் என்றுதான் நம்ம பார்க்கணும். அந்த பார்வையில் இருப்பவர்கள் யார் யார் என்பதை இனம் கண்டு கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. யாரெல்லாம் வந்து அவர்கள் நினைத்ததுதான் சரி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நாம் இனம் காண வேண்டும். இயேசு என்ன நினைத்தார், அவருடைய விஷன், அவரது தொலைநோக்கு என்ன, இறையரசை அமைக்க வேண்டும். அந்த இறையரசில் யூதன் என்ற பவுலடிகளார் சொல்ற மாதிரி யூதன் என்றோ கிரேக்கர் என்றோ அடிமை குடிமகன் என்றோ ஏன் ஆண் என்றோ பெண் என்றோ கூட வித்தியாசம் இருக்கக்கூடாது என்கிற இறையரசு இங்கே இருக்கிறது, உங்களிடையே இருக்கிறது. ஏழைகளை நீங்கள் பெரிய பேறு பெற்றவர்கள், இப்பொழுது அழுது கொண்டு இருக்கிறவர்கள் நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று மலைப்பொழிவில் சொன்ன அத்தனையும் நிகழ வேண்டும் என்பதுதான் இயேசுனுடைய எண்ணமாக இருக்கிறது. அப்ப அந்த பணியை popefrancis எப்படி செய்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இப்ப சாதாரண ஒரு நபராக நமது பார்வை எப்படி இருக்க இருந்திரு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் யோசிப்பது மிகவும் சால சிறந்ததாக என்று நினைக்கிறேன். இதே வேளையில் popefrancis வந்து தவிர்க்க முடியாத ஒருவாக ஒருவராகத்தான் பார்க்கப்படுகிறார். இன்னொரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, வத் ரோமிலே வத்திக்கானிலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது எவ்வளவு கடினமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு திருச்சபை இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதும் பாரம்பரியம் மிக்கதாக சொல்லு சொல்லுகின்ற நிழல் கொடைகளுக்கு பிறையில் பின்னால் மிகப்பெரிய சக்திகள் இருக்கிறது. அந்த சக்திகள் மிக எளிமையான சக்திகள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பிரான்சிஸினுடைய பணி ஒரு துவக்கம்தான், ஒரு சிறிய துவக்கம்தான். மாற்றங்கள் சாத்தியம், மாற்றமே மானிட தத்துவம், மாற்றம் ஒன்றை மாறாது, மாற்றம் வரும் என்பதில் மாற்றம் இல்லை. இயேசு மாற்றத்தினுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் என்பதை அவர் ஒரு ஒரு துவக்கி விட்டிருப்பதாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இனி வருகின்றவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று இருப்பார்கள் என்று நமக்கு தெரியாது. அது தூயாவினுடைய முடிவு, இறைவனின் சித்தம். ஆனால் இப்பொழுது பரவலாக அடுத்து யார் வருவார் என்று பேசப்படுகிறவர்களை பார்க்கிற பொழுது பலவிதமான பார்வைகள் இருக்கு. அமெரிக்காவிலிருந்து மூன்று நான்கு பேர் பேரை சொல்லுகிறார்கள், அவர்கள் மிகப்பெரிய பழமைவாதிகளாக இருக்கிறார்கள். இத்தாலியிலிருந்து சில இரண்டு மூன்று பேர்களது பெயர்கள் வருகிறது. அதில் இருவர் மிகப்பெரிய பழமைவாதிகளாக இருக்கிறார்கள். முதல் முறையாக கருப்பினத்திலிருந்து ஆப்பிரிக்காவிலிருந்து இரண்டு மூன்று பேர் பெயர் வருகிறது. இதை தவிர முதல் முறையாக ஆசியாவிலிருந்து, அதுவும் குறிப்பாக பிலிப்பைன்ஸ் மணிலாவிலிருந்து டாக்லே என்கிற கர்தினாலது பேர் மிகவும் அடிபடுகிறது. அவர் சிறிது முற்போக்கு சிந்தனை உள்ளவராக என்று சொல்கிறார்கள். இப்படி பார்த்தா ஏறக்குறைய அநேக பேர் வந்து பழமைவாதிகளாக தென்படுகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி கடவுளின் சித்தம் என்னவோ, யார் வந்து தலைமை பொறுப்பை ஏற்றால் திருச்சபை தொடர்ந்து பிரான்சிஸ் தொடக்கி வச்ச துவக்கி வைத்த இந்த ஒரு ஒரு மாற்ற மாற்றத்தினுடைய முதல் படியை தொடர்ந்து எடுத்துச் செல்கிறவர்களாக அடுத்தவர்கள் இருப்பார்கள் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். எதுவும் நடக்கலாம். நம்ம நாம எப்படி இருக்கணும்னா, திருச்சபை இயேசுவினுடைய தலைமையை தொடர்ந்து செய்கிறவர் தான் பாப்பாண்ட பாப்பரசர். அப்ப நமது பார்வை எப்படி இருக்கணும்னா, திருச்சபையும் தாண்டி இயேசுவினுடைய திருச்சபையாக நாம் இதை பார்த்து இயேசுவினுடைய பணியை செய்கிற தலைமையும் இயேசுவினுடைய பணியை செய்கிற தலைமைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் மட்டும் தலையோங்கி இருப்பது நமக்கு நல்லது. காரணம், அடிப்படையாக கிறிஸ்துவம் என்பது அன்புதான்.
அன்புக்கு மேல் ஒன்றுமில்லை. அதனால நாம் இந்த தருணங்களில் அவருடைய பிரிவால் வருந்துவதை காட்டிலும் அவரது வாழ்வால் உந்தப்பட்டவர்களாக நாம் எப்படி கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற, கிறிஸ்துவை நமது சிந்தனை சொல் செயலால் பிரகடனப்படுத்துகின்ற, வாழ்கின்ற, நடமாடுகின்ற நடமாடுகின்ற நற்செய்திகளாக நற்செய்திகளாக வாழ வேண்டும்.